கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 1 கொரிந்தியர் அதிகாரம் 6 வசனம் 19. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய சரீரத்தை தீட்டுப்படுத்தாமல் அது கர்த்தர் தங்கியிருக்கிற ஆலயம் என்பதை உணர்ந்து பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 6:19 உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் நம்முடையவர்கள் அல்ல, நாம் கர்த்தருடையவர்கள். அவர் தம்முடைய ஜீவ சுவாசத்தை நமக்கு தந்துள்ளார். அவரால் சுவாசத்தை பெற்ற நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் அவரை போல வாழ வேண்டும். எந்த விதத்திலும் நம்முடைய சரீரத்தை தீட்டுப்படுத்தாதபடிக்கு அதை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். போதை பழக்கங்கள், விபச்சார வேசித்தனங்கள், இன்னும் நம்முடைய சரீரத்தை கெடுக்கிற எந்த ஒரு பாவத்தையும் நாம் செய்யாதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். லேவியராகமம் 19:28 செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறிக் கொள்ளாமலும் அடையாளமான எழுத்துக்களை உங்கள் மேல் குத்தி கொள்ளாமலும் இருப்பீர்களாக, நான் கர்த்தர் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே நம்முடைய சரீரம் கர்த்தர் வாசம் செய்கிற இடம் என்பதை உணர்ந்து பரிசுத்தமாய் அதை காத்துக்கொள்வோம். உள்ளும் புறம்பும் பரிசுத்தத்தோடு கர்த்தர் என்றென்றும் நம்மில் வாசம் செய்யத்தக்கதாய் ஒவ்வொரு நாளும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். நாம் நம்முடையவர்கள் அல்ல என்பதை உணர்ந்து நம்முடைய சரீரத்தை தீட்டுப்படுத்தாதிருப்போம். கர்த்தருக்குரியவைகளை கர்த்தருக்காக காத்துக்கொள்வோம். கர்த்தரை சந்திக்க ஆயத்தமாவோம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எந்த விதத்திலும் எங்களுடைய சரீரத்தை தீட்டுப்படுத்தாதபடிக்கு அதை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள நீர் தங்கி இருக்கிற ஆலயம் என்பதை உணர்ந்து ஒருபோதும் உம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு போதித்து ஆலோசனை தந்து சத்திய வழியிலே எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.